என் மனைவியை காணவில்லைன்னு கம்ப்ளைண்ட் பண்ணுறான். அவள் காணாமல் போய் ரெண்டு மாதம் ஆச்சு. இளம் மனைவி ரெண்டு மாதமாக விசாரித்து தேடி பார்த்து போலீஸ்கார சந்தேகப்பட்டு அவன் வீட்டிலேயே வந்து பரிசோதிக்கும் போது அங்கே வீட்டுக்குள்ளே பீப்பாய்க்குள்ளே துண்டு துண்டாக அந்த பொண்ணு இருக்குது. மனைவியை பீஸ் பீஸாக கட் பண்ணி தண்ணி பிடிக்கிற பீப்பாய்க்குள்ளே அடைச்சி வச்சுருக்கான்னு சொல்லி பிடிச்சாச்சு. கடைசியில் விசாரிக்கும் போது பார்த்தா நடத்தை மீது சந்தேகம். இந்த நடத்தை மீது சந்தேகம்ங்கிறது நாள்தோறும் அந்த கேஸ் வந்துக்கிட்டே இருக்குது. நடத்தை மீது சந்தேகமா? அதான் கேள்வி. சந்தேகமா இல்லை நடத்தையில் குற்றமா? அதான் கேள்வி. எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது. நிறைய இடங்களில் நடத்தை மீது சந்தேகம் தான் பேப்பரில் போடுவாங்க. நடத்தை கெட்டவள்னு போட முடியாது. நடத்தை கெட்டு போகிறதுக்கு என்ன காரணமாக இருக்குது? இந்த மனப்பிறழ்வு ஏன் நடக்குது? இந்த சலனம் சபலம் அதெல்லாம் பெண்களுக்கு ஏற்பட்டு விடுகிறதா? அச்சம் நாணம் மடம் பயிர்ப்பு அதெல்லாம் இல்லையா? ஒருவனுக்கு ஒருத்திங்கிற உன்னதமான பண்பாட்டை உலகத்துக்கு சொல்கிற நாடு இந்தியாங்கிற பெருமை இனிமேல் பேச முடியுமா? சிந்திச்சு பாருங்க. அப்போ ஏதோ ஒன்று இவர்களை ஆட்டி படைக்குது. பொதுவாகவே இப்போ இந்த காம உணர்வுகள் கொஞ்சம் அதிகமாயிருச்சோங்கிற எண்ணமும் அறிஞர்களுக்கெல்லாம் ஏற்பட்டிருக்குது. இந்தியாவில் மக்கள் தொகை பெருக பெருக இதெல்லாம் கட்டுப்படுத்த முடியுமா? யாரும் யாரோடும் பழகி கொள்ளலாமா? இந்த இச்சையை அல்லது இந்த பெர்வர்ஷன், இந்த வக்கரங்களை, மன வக்கரங்களை அதிகப்படுத்துவதற்கு மீடியாஸ் காரணமாக இருக்குது. சினிமா, டிவி, இதில் வரக்கூடிய கதைகள், காட்சி அமைப்புகள் இதெல்லாம் கூட மனதை சஞ்சலப்படுத்த வைத்து விடுமோ, மனதை கொஞ்சம் அசைச்சிருமோ, நிலையான உறுதிப்பாட்டை கெடுத்து விடுமோ என்ற ஐயமும் அறிஞர்களுக்கு இருக்கிறது. இப்போ ஒரு படம் வந்துருக்கு, இந்த டியூடுன்னு படம். இந்த கர்மாந்திரமாக பார்க்கறது இல்லை, இந்த புது படங்களே பார்க்கறது இல்லை. இப்போ வரக்கூடிய புது படங்களை பார்க்கறது இல்லைன்னு சொன்னாலே நம்ம மனம் கொஞ்சம் பக்குவமாக இருக்கும். பழைய படங்களை பார்க்கலாமே. குடும்ப பாசங்களை காமிக்கிற காலங்களில் பெண்கள் தப்பு செஞ்சாங்களா? ஆண்கள் தவறு செய்தாங்களா? ஒருத்தன் தன் மனைவியை விட்டுட்டு இன்னொருத்தி கூட வாழ்ந்தாங்கிறத ஒரு பெரிய காப்பியமாக எழுதி வச்சிருக்காங்க சிலப்பதிகாரத்தில். இல்லை கோவலன் என்ன தப்பு பண்ணா மனைவி இருக்கிற போது இன்னொருத்தி வச்சுக்கிட்டாங்கிறது இன்னைக்கெல்லாம் அது ஒரு குற்றமாகவே தெரியல. இன்னைக்கு ஊர் தோறும் கோவலன் இருக்கான், ஒரு ஐயாயிரம் கோவலன் இருப்பான் ஊருக்கு ஊர். அதனால் அப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஆண்கள் கற்பையே பேசின காலம் அது. இன்னைக்கு வந்து பெண்கள் இப்படி ஆயிட்டாங்கிற போது கஷ்டமாக இருக்குது. இந்த டியூடுங்கிற படத்தை பாருங்க, தமிழ் பண்பாட்டுக்கு வச்ச வேட்டு. அது மாதிரி தான் வருங்காலத்தில் வருமா இந்தியா? அடிக்கடி மேடையில் சொல்கிறது உண்டு, பிறந்த இங்கிலாந்தில் பிறக்கணும்னே, எப்படி வேணாலும் வாழலாமா, எத்தனை கல்யாணம் பண்ணிக்கலாமா, யார் யாரோட இருக்கலாமா, அதுக்கு இங்கிலாந்தில் பிறக்கணும் அப்படின்னு தான் ஒருத்தன். அதுக்கேண்டா இங்கிலாந்தில் பிறக்கணும், இந்தியாவிலே நாயா பிற, மனுஷன் எதுக்கு பிறக்கணும், இந்தியாவில் தமிழ்நாட்டு நாயா தெருநாயா பிற, உன்னை யார் என்ன கேட்க போகிறா, எப்படி வாழலாம், நீ யார் கூடயும் வாழலாம், பொண்டாட்டியா பிள்ளையா?
அப்போ நாய்களுக்கும் நமக்கு வித்தியாசம் வேண்டுமா? நாயும் பிழைக்கும் அந்த பிழைப்புன்னு பாரதி சொன்னான்ல. இப்போ மனுஷன் என்பவன் உயர்ந்த க நாகரிகமும் பண்பாடும் கலாச்சாரமும் எல்லாம் இருக்குல்ல. அதனால் இதையெல்லாம் கெடுக்கிற மாதிரி முதல்ல இந்த இருபத்தி நாலு மணி நேரம் டிவி சேனல் நம்ம நாட்டுக்கு தேவையான அரசாங்கம் யோசிக்கணும். சிங்கப்பூரில், ஜப்பானில், மலேசியா இருபத்தி நாலு மணி நேரம் சேனல் இருக்குது. எப்போ பார்த்தாலும் பாட்டு. ஒரு ம சின்ன பையன் பார்க்க ஆரம்பிச்சா கொலை காட்சியை பார்க்குறான், கற்பழிப்பு காட்சியை பார்க்குறான், பாலியல் வன்முறையை பார்க்குறான், பெண்களுடைய அந்தரங்களை படம் பிடிச்சு காட்டுற மாதிரி ஒரு சினிமா படத்தை காட்சின்னு சொல்கிறேன். இப்போ நான் சினிமா படத்தில் ஒரு வசனம், நடிகர் கே பாக்கியராஜ் இயக்குனர், அவர் கட்டிக்காரர். அவர் ஒரு படத்தில் ஒரு டைலாக் எழுதியிருப்பார், அவர் யார்கிட்டயோ பேசுகிற மாதிரி வரும். எங்கள் அப்பாவும் அம்மாவும் முப்பது வருஷம் தாம்பத்திய வாழ்க்கை நடத்தியிருக்காங்க. அவர் அவர் குரலில் பேசுவார் அவர். எங்கள் அப்பாவும் அம்மாவும் முப்பது வருஷம் தாம்பத்தியம் நடத்தியிருக்காங்க, ராத்திரியில் அவங்க ரூமில் லைட் எரிஞ்சதில்லை அப்படிம்பார். ராத்திரியில் அவங்க ரூமில் லைட் எரிஞ்சது இல்லைம்பார். இது எத்தனை பேருக்கு புரிஞ்சிருக்கும் தெரியல. அந்த காலத்தை ஆணும் பெண்ணும் வாழ்க்கை நடத்திருக்காங்க, பத்து பிள்ளையை பெற்றிருக்காங்க சார். ஆனால் ஒருவர் அந்தரங்கத்தை அடுத்தவன் பார்த்ததில்லை கண்ணால். இரவிலே அவர்கள் அந்தரங்க உறவு கொள்ளும்போது கூட விளக்கு எரிந்ததில்லை. விளக்கை எரிய விட்டு தன்னுடைய உடல் தன் உடலை தன் கணவனுக்கு காட்டுவதில்லை. விளக்கை எரிய விட்டு தன்னுடைய உடலை தன் மனைவிக்கு காட்டுவதில்லை. அது ஒரு அந்தரங்கமாக இருந்திருக்கிறது. என்னுடைய உடல் என்னை சார்ந்தது, அதை பார்ப்பதற்கு அடுத்தவனுக்கு உரிமை இல்லை என்பது போல கணவனும் மனைவியும் கூட வாழ்ந்திருக்கிறார்கள் என்று என்பதை குறிப்பாக பாக்கியராஜ் இந்த வசனத்தில் உணர்த்துவார். இப்போ உடை உடல் தெரியும்படியாக உடை அணிந்து கொண்டு வீதிகளில் அலைவது ஒரு ஃபேஷன். முக்காவாசி உடம்பு தெரியுது, உடை தைக்கிறார்கள். இதெல்லாம் கூட இந்த வக்கரங்களை வளர்த்தெடுப்பதற்கு உதவி செய்யுமோ? இந்த வக்கர புத்தி வளர்ந்து அதன் காரணமாக விபரீதங்கள் விளைந்து இதே போல சினிமாங்களை சினிமா அதை ஊக்கப்படுத்தி கடைசியில் என்ன ஆகிறது? மனைவி கெட்டு போனால், மனைவி மனைவி சோரம் போயிட்டான்னா அதை பார்த்துக்கிட்டே தாங்கிட்டு வாழ முடியுமா அவ கூட? இல்லை ஊர் சிரிக்கும் உலகம் சிரிக்கும்னு அவளை கொலை பண்ணுறதா? யோசிச்சு பாருங்க. அதனால் நாள்தோறும் இது போன்ற செய்தி வந்துக்கிட்டு இருக்கிறது. ஒழுக்கம் என்பது அந்த சொல்லுக்கு எவ்வளோ உயர்ந்த பொருள் ஒழுக்கம். தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். ஆணுக்கும் பெண்ணுக்கும் கற்பு சமந்தான். தற்காத்துங்கிறது முதல் சொல்லு. வள்ளுவன் சொன்னான், தன்னை காத்து கொள்ளுதல். நீ உன்னை நீயே பாதுகாத்துக்கொள். தன்னை பாதுகாத்துக் கொள்ளுதல்னா உயிரை பாதுகாத்துக்கிறது இல்லை, பெண்மையை பாதுகாத்தல். பெண்ணுக்கு கல்வி வேண்டும், பெண்மையை பேணுதற்கே பாரதி சொன்னான். பெண்ணுக்கு கல்வி வேணுதற்கு பெண்மையை பேணணும் முதல்ல. அதனால பெண்கள் மனம் வக்கரப்படுமானால், பெண்கள் மனம் விகாரப்படுமானால் பண்பாடு சீரழிந்து விடும். தமிழ் பண்பாட்டை இன்றைக்கும் கட்டி காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஆண்களை விட ஒரு படி பெண்களுக்கு அதிகமாக இருக்கிறது.
இதை பெண்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்ட கண்ட சினிமா பார்க்கக்கூடாது, கண்ட கண்ட படங்களை பார்க்கக்கூடாது, கண்ட கண்ட சீரியல் பார்க்கக்கூடாது, வேறு மொழி சீரியலை பார்க்கக்கூடாது. நம்ம பண்பாடு வேறு, அது வேறு. வெளிநாட்டு படங்களை பார்த்துவிட்டு அதுபோல் வாழ வேண்டும் என்று ஆசைப்படக்கூடாது. வெளிநாட்டு படங்களை பார்த்துவிட்டு அதுபோல் உடை அணிய வேண்டும் என்று ஆசைப்படக்கூடாது. நமக்கென்று ஒன்று இருக்குது. முன்னோர் எல்லாம் மூடர்கள் அல்ல, நமக்குண்டு பண்பாடு. கண்ணதாசனை கேளுங்க சார், அவர் சொல்லாததா? முன்னோர் எல்லாம் மூடர்கள் அல்ல, நமக்குண்டு பண்பாடு, முழங்கால் தெரியும் ஆடையை மாற்றி தமிழ் மகள் நடைபோடு. பட்டிக்காடப்பட்டினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல சொல்றாரு அவரு, முழங்கால் தெரியும் ஆடையை மாற்று தமிழ் மகள் நடைபோடு. அந்த காலத்தில் நம்ம நாட்டு பெரியவங்கெல்லாம் அங்கே போய் நம்ம பண்பாட்டை வளர்ப்பாங்க. இப்போ அங்கேருந்து இங்கே கொண்டு வரீங்கன்னு அந்த படத்தில் டைலாக் வேறு வரும். மதுரை பாலமுருகன் டைலாக். பட்டிக்காடா பட்டணமா. இது இந்த படம் ஒரு சினிமா பார்க்கக்கூடாதுன்னு இன்னொரு சினிமாவை எடுத்துக்காட்டான்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா? டியூடு பார்க்காதீங்க, பட்டிக்காடா பட்டணமா பாருங்கன்னு சொல்கிறேன். பட்டிக்காடா பட்டணமா படத்தை பார்த்துட்டு கெட்டு போன எத்தனை பேர் இருப்பான்? மோசமான எண்ணம் எத்தனை பேர் வளரும்? ஆனால் டியூடு பாருங்கள், யாரும் யார் கூடயும் போகலாம், பொண்டாட்டியை கூட்டி கொடுக்கலாம்னு காமிக்கிறாங்களே. ம் அது எப்படி சொல்ல நான்? இது போன்ற படங்களை புறக்கணியுங்கள். யார் எடுத்தானே, எதுக்காக எடுத்தான்னு. அப்புறமா பீப்பாயில் அடைக்க வேண்டியதான். பிறகு வெட்டி வெட்டி பீப்பாயில் அடைச்ச வேண்டியதான்.